சினிமாக்காரன் அவன் அது வர மாட்டானா? பிரபலமான ஒருத்தர் வந்தால் பரவாயில்ல, ஒரே தேர்தலில் அவர் வெற்றி பெறணும், ஒரே தேர்தலில் நாட்டை மாத்திரணும். என்னங்க ஐயா அது?
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில இணையதளத்தில் ஒரு பதிவு பார்த்தேங்க. பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கம் இல்லை, இருந்தாலும் சில பேர் புண்பட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரி, என்ன விஷயம்னாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மக்கள் நீதி மையம் ஒரு கட்சி இருந்தது. மக்கள் நீதி மையம், அந்த கட்சி கலைக்கப்படுகிறது அப்படின்ற தூரத்துக்கு நகர்ந்தாச்சு. அட ஆமாங்க, கட்சி கலைக்கப்படுகிறதுங்க. தம்பி என்னப்பா புரியுறபடி சொல்லுங்க கேட்டீங்கன்னா, அட ஆமாங்க, நம்ம கட்சியை தலைவர் அடமானம் வச்சுட்டாரு. மக்கள் நீதி மைய கட்சியை திமுகவில் அடமானம் வச்சு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக ஊழலை ஒழிக்க திமுகவுடன் சேர்ந்து விட்டார். ஊழலை ஒழிக்க திமுகவுடன் சேர்ந்து விட்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கட்சியுடைய தலைவர் பேசின பேச்சு கேளுங்க.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
கேட்டீங்களா? ஊழலை ஒழிக்கணும், யாராவது ஊழல் கரைபடிந்த கையோட கூட்டணி வைக்க நினைச்சீங்கன்னா கதவு திறந்தே இருக்கு, இப்படியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு அவரே அந்த கதவுல போயிட்டார். இதுதான் இந்த கட்சியின் நிலைமை. எனக்கு சில பேரை பார்த்தா பரிதாபமா இருக்கு. யாரை பார்த்து அப்படி அந்த தலைவர் பேசும் பொழுது அப்படின்னு கைத்தட்டிட்டு இருந்தாங்க ஒரு கூட்டம், ஒரு முட்டாப்பைய கூட்டம், படித்த அறிவாளிகள் கூட்டம். அவங்கள பார்த்தா பரிதாபமா இருக்கு, பரிதாபமா இருக்கு உண்மையிலே. ஏங்க, ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் ஒழிச்சிடுவேன் அப்படின்னு டிவி மேல டார்ச்செட்டை போட்டு அடிச்சாரு, உடைச்சாரு. யாருக்கு எதிரா? வாரிசு அரசியலை ஒழிச்சிருவேன்னு சொன்னாரு. கடைசியில ஒரே ஒரு சினிமா படம் ஓடிச்சு, அவ்வளவுதான். ரெட் ஜெயின்ட் பிக்சர்ஸ்ட சரண்டர் ஆனாரு. அதுக்கப்புறம் வர்ற தேர்தலில் கூட்டணி வச்சாரு. ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு, கட்சியை காப்பாற்றி ஆகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கி அவர் பலனடைஞ்சிட்டார். அப்ப அந்த கட்சிக்காக போஸ்டர் ஓட்டினவன், கொடி பிடிச்சவன், சுவரொட்டி சுவர் விளம்பரம் எழுதினவன், செலவு பண்ணவன் பூரா பேரும் கொஞ்சம் தேனை வாங்கி ஊற்றி இதுதான் நிலைமை. சினிமாக்கார யாராவது வாங்க எங்க நாட்டை காப்பாத்துங்கன்னு ஏன் காத்திருக்கிறீங்க? நான் பொதுமக்கள்கிட்ட இந்த கேள்வியை கேட்க விரும்புறேங்க. யாராவது வாங்க இந்த நாட்டை காப்பாத்த, யாராவது வாங்க இந்த நாட்டை காப்பாத்தன்னு ஏன் நீங்க காத்திருக்கிறீங்க? உங்களுக்கு நல்ல அரசியல் சிந்தனைகளை, கற்பனைகளை, விஷயங்களை போதிச்சு பல்வேறு தேர்தல்களை எந்த சமரசம் பண்ணிக்காம கூட்டணி இல்லாம ஒரு கட்சி தமிழகத்துல நின்றுகிட்டே இருக்குது. ஆனாலும் நீங்க என்ன செய்யறீங்க? அதை ஓரம் கட்டிட்டு சினிமாக்காரன் அவன் அது வர மாட்டானா, பிரபலமான ஒருத்தர் வந்தா பரவாயில்ல, ஒரே தேர்தலில் அவர் வெற்றி பெறணும், ஒரே தேர்தலில் நாட்டை மாத்திரணும். என்னங்க ஐயா அது? இப்படி சினிமாக்காரன் நம்பி போனீங்கன்னா நாடு ஒரு நாள் நாசமாக தான் போகுங்கிறத நான் சொல்லலை, பெருந்தலைவர் காமராசர் சொல்லியிருக்காரு. அது கிட்டத்தட்ட உண்மையும் தான். இந்தா இப்போ போனாங்க, அப்படியே கூட்டத்தில் பயங்கரமாக கூட்டிட்டு கை தட்டினாங்க. அந்த கட்சியின் தலைவர் எனக்கு இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு திமுக சேர்ந்துட்டார். என்ன தம்பி திமுக சேர்ந்துட்டாருன்னு சொல்ற? திமுக சார்பா பாராளுமன்றத்துக்கு போயிருக்காரு. மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணி உடன்படிக்கை அடிப்படையில் பாராளுமன்றம் போக போறாரு, அவ்வளவுதானே தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கட்சியினுடைய உறுப்பினராகாம அந்த கட்சி அவரை தேர்வு செய்யாது. நீங்க ஒரு கட்சியில கூட்டணி வைக்கிறீங்க, அந்த கட்சியின் சின்னத்திலே போட்டி போடுறீங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய உறுப்பினர் ஆக வேண்டும் என்பது விதி. அப்படின்னா மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் திமுகவுடைய உறுப்பினராகி திமுக சின்னத்தின் சார்பா திமுகவின் சார்பா தான் பாராளுமன்றம் போக போறார், ராஜ்யசபா பதவி வாங்க போறார். அங்க போயிட்டு மக்கள் நீதி மையம் மையம் அப்படின்னு பேசுவாரா? இல்ல திமுக உறுப்பினர்கள் கொடுத்த அந்த வாக்குகள் சார்பாக வந்திருக்கிறதுனால திமுகவின் ஊழல்களை அங்கே போய் பேசுவார். திமுகவின் திருட்டுகளை, டாஸ்மார்க் ஊழல்களை, அந்த ரெட் ஜெயிண்ட் பிக்சர்ஸுக்கு பணம் எங்கிருந்து வச்சு, சன் நெட்வொர்க்குக்கு பணம் எங்கிருந்து வச்சு, இன்னும் பல இன்வெஸ்டர்ஸ் வேலைகள்லாம் பண்றாங்களே, ரியல் எஸ்டேட் மாஃபியா வேலைகள் பண்றாங்களே, அதுக்கான பணம் இங்கிருந்து வந்ததுன்னு மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் பேசுவாரா? பேசுவாரா? ஏற்கனவே அவர் பேசினாலே இன்னைக்கு பேசினா பத்து வருஷம் கழிச்சு தான் புரியும். அவர் பேசினா இன்னைக்கு பேசினா பத்து வருஷம் கழிச்சு தான் புரியும். இதை புரியாதவர்கள் என்ன செய்யறது? அவர்கள் தமிழ் தான் பேசுகிறேன் அப்படின்னு விட்டுவாரு. அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச தமிழ் தான் அது. உலகத்துல நாம எல்லாம் பேசுறது வேற மொழி போல, அவர் ஏதோ புதுசாக தமிழ் பேசுறது போல நடிப்பாரு. இப்போ அவருக்கு ஏத்தாப்புல ஒரு கட்சி வேற கூட்டணி அமைஞ்சு போச்சு. கண்டிப்பா அவரை பத்தி பேச போறதும் இல்லை, மீடியாக்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்க போறதும் இல்லை. அவர் பாட்டுக்கு ராஜ்யசபா சீட்டுக்கு போய் கையெழுத்தை போட்டுட்டு வீட்டில் உட்காந்து போ வந்துக்க போறாரு. இல்லைன்னா அடுத்த படத்தை நடிச்சு ரிலீஸ் பண்ண போறாரு. ரெட் ஜெயண்ட் சார்பாக பத்து படங்கள் நடிக்க போறாரு. இதான் நடக்க போகுது. ஆனால் அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு அலைஞ்சவங்க, பூத்துக்கு ஆள் தேடினவங்க, வேட்பாளராக போட்டி போட்டவங்க, செலவு பண்ணவங்க, சுவரொட்டி ஒட்டினவங்க, சுவர் விளம்பரம் எழுதினவங்க, மக்கள் நீதி மைய மையத்துக்காக போராடி சிறை சென்றவங்க, அந்த கட்சி வளரணுங்கிறதுக்காக வழக்குகள் வாங்கினவங்க, நீங்களாம் என்ன பண்ணணும்?
அறமூளை கயிறு இருந்தால் தொங்கிருங்க. வெளியே சொன்னால் வெக்க கேடுங்க. எப் எப்படிங்க எப்படிங்க உங்க இப்படி ஒருத்தர் தலைவர் நம்புறீங்க? எதை நம்பி எதை நம்பி போறீங்க? இப்போ விஜய் அவர்களை நம்பி போறாங்க. இந்த கூட்டமும் ஒரு நாள் இப்படித்தான் ஏமாந்து நிற்கும். திமுக டூ பாயிண்ட் ஓவா தான் வந்து நிற்குது. இதான் உண்மை, இப்படிதான் நடக்க போகுது. நான் சொல்றத நம்பிக்கை இல்லையா? காத்திருங்க. காத்திருத்தல் அப்படிங்கிற விஷயமே பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும். உலகத்தில் நடக்கிற பல கேள்விகளுக்கான பதில் காத்திருப்பு அப்படின்ற விஷயத்தின் மூலமாக கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறேன், மக்கள் நீதி மையம் எப்படி திமுகவுடைய டூ பாயிண்ட் ஓவா செயல்பட்டு திமுகவிலே போய் கரைஞ்சுதோ, ஆரம்பத்தில் திமுக எதிர்க்கிறது போல எதிர்த்து கொஞ்சம் திமுக எதிர்ப்பு அலை வாக்குகளை தன்வசம் வாங்கிக்கிட்டு தானும் ஒரு ஆளுதே அப்படின்னு காமிச்சுக்கிட்டு ஒரு கட்டத்தில் திமுகவிலே சரண்டராச்சோ, இதே சூழ்நிலைக்கு தான் நடிகர் விஜயருடைய கட்சியும் வந்து சேரும், தமிழக வெற்றி கழகமும் வந்து சேரும் இந்த வரிசையிலே அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னா வாங்க tvk தொண்டர்கள்லாம் விவாதம் பண்ணுவோம். இந்த தேர்தலே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது நீங்க சந்திக்க போற முதல் தேர்தல், முதல் சட்டமன்ற பொது தேர்தல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சட்டமன்ற முதல் பொது தேர்தலில் உங்க கட்சி எங்க இருக்குதுன்னு பார்ப்போம். சரி, இப்போ அந்த கட்சிக்கு பேசுறது ரெண்டாவது இருக்கட்டும். நம்ம மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய நிலைமையை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? பரிதாபமாக நினைக்கிறீங்களா, இல்லை கோபப்படுறீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காம சொல்லுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் போட்டிருக்கல இந்த டிஷர்ட்டு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து செல்ஃபி ஃபோனில் எடுத்துகிட்டு இருக்கிறனால ரிவர்ஸில் தெரியும். தனி மனித புரட்சி, தனி மனித புரட்சி. அண்ணன் சீமான் அவர்கள் தனி ஒரு மனிதனாக ஒரு புரட்சி பண்ணி எப்படி நமக்கு அரசியலை கற்றுக் கொடுத்து புரட்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத ஒரு மக்கள்கிட்ட சொல்கிற விதமாக இந்த டிஷர்ட் அமையுது. நான் போட்டிருக்கிறது எக்ஸல் சைஸு. உங்களுக்கு விரும்பினாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.